தமிழகம் வரும் மோடி, மொத்தமாக மாறும் களம். உதயநிதிக்கு மொத்தமாக விழுந்த ஆப்பு. இந்திய குற்றவியல் பிரிவு ஐநூற்று மூன்று தெரியுமா? இந்தியா முழுவதும் எதிர்பார்க்கப்பட்ட டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாஜக வரலாற்று வெற்றி பெற்றது. டெல்லியில் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கிறது. இந்த நிலையில் இந்தியா முழுவதும் பாஜக ஆளாத மாநிலங்களில் பாஜகவின் கட்டமைப்பை வலுப்படுத்தவும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து பாஜக ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளது. டெல்லி களமும் தமிழக களமும் ஒரே மாதிரியான சூழ்நிலைகளை கொண்டிருப்பதால் டெல்லி தலைமையின் கண்கள் தமிழகம் பக்கம் திரும்பி இருக்கிறது. மத்திய அமைச்சர்கள் அடுத்தடுத்து வருகை புரிய உள்ளார்கள். தமிழகத்தில் மொழியை வைத்து பிரச்சனை செய்து வந்த நிலையில் அமித்ஷா தமிழகத்தில் என்ட்ரி கொடுத்தார். இதை யாரும் எதிர்பார்க்கவில்லை. இது ஆளும் தரப்புக்கு அதிர்ச்சியை தந்தது. தவளை தன் வாயால் கெடும் என்பது போல அபத்தமாக பேசி சிக்கலில் மாட்டிக்கொள்வதில் உதயநிதிக்கு நிகர் எவரும் இல்லை. சனாதனம் பற்றி துடுக்காக பேசி இந்திய அளவில் அசிங்கப்பட்டதை மறந்து பிரதமர் மோடி தமிழகத்திற்கு வந்தால் கெட் அவுட் மோடி என்று சொல்வோம் என்றார். அத்துடன் தைரியம் இருந்தால் அண்ணாமலை அண்ணா சாலை பக்கம் வந்து பார்க்கட்டும் என்று மிரட்டும் தொனியில் சவாலும் விடுத்திருந்தார். அரசியலில் அனுபவ குறைவும் பேச்சாற்றல் இல்லாமையும் தான் இதற்கு காரணம். அண்ணாதுரையின் பெயரை வைத்தால் அண்ணா சாலை அறிவாலயத்திற்கு சொந்தமாகி விடுமா என்ன? ஒருவரை அச்சுறுத்தும் வகையில் மிரட்டல் விடுவது இந்திய குற்றவியல் பிரிவு ஐநூற்று மூன்றின் படி தண்டனைக்குரிய குற்றமாகும். ஒரு மாநிலத்தின் துணை முதல்வர் என்ற பொறுப்பான பதவியில் இருந்து கொண்டு நாட்டின் பிரதமரை கெட் அவுட் என்று சொல்ல முடியுமா? எதிர்க்கட்சியாக இருந்தபோது கோபேக் சொல்லிவிட்டு ஆட்சியில் அமர்ந்தவுடன் அதே மோடியை வெண்குடை ஏந்தி வரவேற்றதை மறந்து விட்டாரா? நாட்டின் பிரதமர் அரசுமுறை பயணமாக ஒரு மாநிலத்திற்கு வரும்போது அம்மாநிலத்தின் முதல்வர் கடைபிடிக்க வேண்டிய புரோட்டோகால் பற்றி இவர் கேள்விப்பட்டது இல்லையா? விமான நிலையத்திற்கு சென்று மரியாதையுடன் வரவேற்பதில் துவங்கி வழியனுப்புவது வரை அவருக்கு முழுமையான பாதுகாப்பை வழங்குவது அம்மாநில முதல்வரின் கடமை என்பதையாவது அறிவாரா? ராமேஸ்வரம் புதிய pamban பாலத்தை திறந்து வைக்க விரைவில் தமிழகம் வரவிருக்கும் பிரதமர் மோடிக்கு மாநிலத்தின் துணை முதல்வராக உதயநிதி வரவேற்பு கொடுப்பாரா, இல்லை கெட் அவுட் மோடி என்ற பதாகையை கையில் ஏந்தி தன் எதிர்ப்பை காட்டுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஏதாவது மிரட்டல் விடும் தொனியில் யாராவது பேசினால் இந்திய குற்றவியல் பிரிவு ஐநூற்று மூன்றின் படி நடவடிக்கை எடுக்க மத்திய அரசு தயாராகியுள்ளது. pamban கடலில் ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாயில் புதிய ரயில் பாலம் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. கட்டுமான பணி முடிந்த நிலையில் உயரதிகாரிகளின் முன்னிலையில் ஜனவரி முப்பத்தி ஒன்றில் ரயில் இயக்கி ஒத்திகை சரிபார்க்கப்பட்டது. ஒத்திகையின் போது தூக்கு பாலங்களை மூடியதும் மண்டபம் ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து புறப்பட்ட சென்னை போர்ட் மெயில் ரயில் இருபத்தி இரண்டு காலி பெட்டிகளுடன் பாலத்தை கடந்து ராமேஸ்வரம் சென்றது. இந்நிலையில் pamban புதிய ரயில் பாலம் திறப்பு விழா மார்ச்சில் நடக்கும் என்றும் பிரதமர் மோடி அதை திறந்து வைப்பதாகவும் தென்னக ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங் தெரிவித்தார்.
ராமேஸ்வரத்தில் திறப்பு விழா நடக்கவுள்ள இடத்தை ஆர் என் சிங் பார்வையிட்டார். திறப்பு விழாவின் போது பிரதமர் மோடி இந்திய ரோந்து கப்பலில் இருந்தபடி புதிய பாலத்தை பார்வையிட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.